அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.
அண்ணாமலை கரோகரா, அண்ணாமலை கரோகரா, அண்ணாமலை கரோகரா, அண்ணாமலை கரோகரா, அண்ணாமலை அம்மா கரோகரா.
இருக்க இருக்க கூட்டம் ஈசப்புத்துல இருந்து வர்ற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. மக்களை எவ்வளவு தடுத்தாலும் நான் வந்தே தான் ஆவான்றாங்க. திருச்செந்தூர்ல பயங்கரமான பாதிப்பு, தூத்துக்குடி பாதிப்பு, சென்னை பாதிப்பு. இதெல்லாம் காரணம் என்னன்னா நீதி நியாயம் இல்லை, அக்கிரமம் ஓவரா ஆகிப்போச்சு, அதனுடைய விளைவு தான். அதனால நீங்க மரங்களை நிறைய வெட்டக்கூடாது. இந்த பக்கம் பகுதியில பாருங்க, நிறைய ஆடாதோட இருந்துச்சு. அதை சண்டால பயில காம்பவுண்டு கட்டுறேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா செடியும் பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க. காம்பவுண்டு கட்டுறது உள்ள, வெளியில இருந்த செடியெல்லாம் பிடுங்கி போடுறதுக்கு அவங்களுக்கு அறிவாது கிடையாது. அதான் மரம் வளர்ப்போம், மழை நீரை காப்போம், செயற்கை பாதுகாப்போம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு செடி இஞ்சி பிடுங்கி போட்டாங்க. ஆடாதோட கடாச கசாயம் கண்டங்கத்திரி ஓமோலி திப்பிலி சாப்பிட்டா வரக்கூடிய நோயை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கு. துளசி சாப்பிட்டாலும் கேட்கலாம், ஆனா துளசி சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாம போயிடும். வயசானவங்க சாப்பிடலாம். வருங்காலத்தை பாதுகாக்கிறதுக்கு இறைவன் அருள்னால காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவு கடுக்கா சாப்பிட்டா நல்லது. சளி பிடிக்காம பாதுகாத்துக்கணும். மறுபடியும் கேரளா கேரளா பக்கத்துல இருந்து மறுபடியும் வந்து இந்த கொரோனா வந்துகிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ, ஆந்திரால யாரோ ஒருத்தவங்க வந்து நீ அண்ணாமலைக்கு தான் உனக்கு குல தெய்வம், நீ போன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி விட்டுட்டாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் கிடையாது. இந்த ஒரு வருஷ காலமா போட்டு ஆட்டி படைச்சு அம்பலத்தில் ஆக்குறாங்க. கூட்டம் வர வர நீங்க வராதுன்னு சொன்னா கேட்க முடியாது. நீங்க வந்துதான் ஆவீங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொடாம சுத்தமா வந்து சுத்தமா போங்க. கண்ட இடத்த நார் அடிக்காதீங்க. அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லும் போங்க. பிள்ளைகளுக்கு கூட்டு வந்து வெக்கேஷன் லீவுக்கு மாதிரி கூட்டு வராதீங்க. படிப்பறிவை சொல்லிக் கொடுங்க. நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழ வைங்க. எங்கெங்க கோயில் இருக்கோ அந்த அடைச்ச கோயிலை திறங்க. புதுசா எந்த கோயில் கட்ட வேணாம், எதுவும் செய்ய வேணாம். இருக்கிற கோயிலை பாதுகாத்து இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க. ரோடு போட ரோடு போட இருக்கிற மரத்தை வெட்டிட்டான், எல்லாம் சேருன்னு சொல்லி தீவு தீவா ஆக போகுது. அப்பதான் அந்த கஷ்டம் வரும். அதனால அன்னதானம்னு ஒண்ணு போடுறாங்க. தானத்தில் சிறந்தது நிதானம், அன்னதானம், சொர்ணதானம், வஸ்திரதானம். அப்புறம்தான் இவங்க வாங்கி கொடுத்த வேட்டி அடுத்த நிமிஷம் வித்து போடுறாங்க, குடிக்க போயிருது. சாப்பாடை வாங்கி கொட்டுறாங்க. அதெல்லாம் செஞ்சவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தர்மம் பண்ணுங்க, கர்மம் பண்ணாதீங்க, பாவம் பண்ணாதீங்க. பிறக்கும் குழந்தைகள் நல்லது சொல்லுங்க. ரெண்டு குழந்தைய வாங்க. ரெண்டு குழந்தையும் யாரோ எவரோ, உன் பேர் என்ன பேரு? தீபா. உன் பேர் என்ன?
ஆகாஷ்.
ஆகாசவாணி. நீ வாடா, சீக்கிரம் வா. நீங்க ரெண்டு பேரும் வா, சீக்கிரம் வா. உத்தராட்சியோட மகிமை பாரு. இந்த பிள்ளை இங்க நீங்கள் வா. யார் உத்தராட்ச போட்ட தைரியம் உள்ளவங்க. இந்த வயசுக்கு அந்த பிள்ளை போட்டிருக்கா, சின்ன பிள்ளை போட்டிருக்கா. பிறக்க குழந்தை போட்டா உங்களுக்கு நோய் வராது ஐயா, கண்டிப்பா வராது. உடம்புல உள்ள எந்த நோய் கேன்சரை கூட குணப்படுத்துது. இந்த குளிக்கும் போது இந்த தண்ணி மேல போடும்போது நமக்கு பாதுகாப்பு. செத்த விட்டு போனா, இலை விட்டு போனா, நல்ல வீட்டு கெட்ட விட்டு போனா கலட்டி வைக்கிறதெல்லாம் பொய். நம்ம கண்ணை நோண்டி வச்ச மாதிரி சிவனுடைய இது அஞ்சு முகம் போட்டா போதும். அதுக்காக நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா கொடுக்குறாங்க, சில பேர் விற்கிறாங்க. எங்களை மாதிரி உள்ள ஆள்கிட்ட கேட்டா வாங்கிக்கலாம். வேணுமே அடுத்த தடவை வரும்போது இங்க கொடுக்க சொல்றேன். இது மேல பட பட நமக்கு நோய் தீரும் ஐயா. யாராவது கேன்சரோ நோய் ரொம்ப மோசமான நோய் இருக்குன்னா தண்ணியில ஊற போட்டு இல்லாட்டி உரசி காலையில குடிச்சீங்கன்னா உங்களுக்கு நோய் தீந்துரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த உத்தராட்ச. இந்த அன்பு குழந்தை யார் வீட்டு பிள்ளைகளோ அருமையா போட்டிருக்க உத்தராட்ச. தீர்க்காயுசா இருந்து பேரும் புகழும் சீரும் சிறப்பும் செல்வாக்கு இருக்கணும். உண்மையா ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுங்க, பொய்யான ஆன்மீகத்துல சேராதீங்க. கூட்டத்துல கோயந்தா போடாதீங்க. ஆளை கண்டோன்னு கோயந்தா, ஆளை கண்டோன்னு சிவாய நம சொல்லாதீங்க. சிவாய நம, திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகான்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. செல்போன் கொடுத்து வீணாக்கிட்டீங்க. கல்வி திறமையை சொல்லிக் கொடுங்க. நல்ல கருத்துக்கள் கதையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதல் வராது தாயி. பாபா கோயில் பாருங்க, அற்புதமான பாபா. இந்த இடத்துல வந்து நேரடியா வாங்கின பாபா. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப கோபி செட்டிப்பாளையத்துல ஒரு பாபா கோயில் ஏழு கோடி ரூபாய் கட்டுறாரு, பாக்குறதுக்கு ஆள் இல்ல. எல்லாமே இதுலதான் இருக்காங்க, பக்தி கிடையாது. அந்த மாதிரி சர்வீஸ் பண்ற ஆளுக்கு யார் வேணாலும் வரலாம். தொண்டு செய்ய போங்க, வம்பு செய்ய போகாதீங்க, வம்பு வழக்குல போகாதீங்க. நல்லதே பேசுங்க, நல்லதே சொல்லுங்க. அன்பு குழந்தைகளை காப்பாத்துங்க. வருகின்ற ஆபத்துல இருந்து காப்பாத்துறது தயவு செய்து மாஸ்க் போட்டுக்கோங்க. எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் தொடாதீங்க, தள்ளியே பழகுங்க, நல்லா இருங்க, எங்கேயும் கூட்டம் கூடாதீங்க. அன்பே சிவம் நல்லா வரணும். அந்த பிள்ளை படிச்சு, நீனும் படிச்சு நல்ல மாப்பிள்ளையை கட்டி உலகத்துக்கு எடுத்துக்காட்டா வரணும். பொம்பளை பிள்ளைய வளைவு போடலைன்னா வயிற்ற கிழிச்சுதான் பிள்ளை எடுக்கணும். குழந்தை பிறக்காது, அப்படி பிறந்தா வயிற்ற கிழிக்கணுமாப்பா. அதனால மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், நேர் வாழ்வு எடுக்கணும். இந்த செயல்லாம் பண்ணக்கூடாது. இந்த பிள்ளை சின்ன பிள்ளையிலேயே நம்ம என்ன பண்ணணும், வளைவு போட்டு கொடுத்துடணும். ஆண்களுக்கு அருணா கயிறு, பெண்களுக்கு அருணா கயிறு போடக்கூடாது. பெண்கள் கல்யாணம்னா மிஞ்சி போடணும், அவங்களை பூவும் போட்டு தான் நிலைக்கும். அதனால எல்லோரும் பூவும் பெட்டுமா நல்லா வாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. பிள்ளைகளை நல்லா அன்பு திட்டாதீங்க, இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க, அதுவே போதும். எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். வர்ற கூட்டத்தை பார்த்தா பேசணும்னு ஆசை, ஆனா யாருமே பேசுற நிலைமையில இல்ல. எல்லாரும் மன கஷ்டத்துல இருக்கீங்க. அந்த கஷ்டத்தை மாத்தி வருகின்ற நோய் எந்த நோய் வராம பாதுகாத்துக்கணும் ஐயா. அண்ணாமலைக்கு, உண்ணாமலைக்கு, அண்ணாமலைக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா. நம்ம பிள்ளைகளாம் நினைக்க பெத்தா மட்டும் இல்லையா, எல்லாரும் பிள்ளைகளா வளர்க்கணும் ஐயா. நீ வான்னு பேசாதீங்க, பிள்ளைகள்ட்ட அன்பு காட்டுங்க ஐயா, பெரியவங்கள்ட்ட அன்பு காட்டுங்க, திட்டாதீங்க எந்த பிள்ளைகளும். அவ்வளவு ஆபத்து வருது ஐயா. போயிட்டு வாங்க தாய், நல்லபடியா போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன்.
ஆ, ஆ, வாங்க வாங்க வாங்க
எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லா குழந்தைகளும் அன்பா பேசுங்க,
ஜி. ஒரே போட்டோ மட்டும் எடுங்க ஜி.
இருக்குங்க. அன்பே சிவம். சிவாயா.
யூடியூப்ல ஒரு பார்த்து பார்த்துட்டு தான் நிக்கிறேன், நான் பார்த்துட்டு தான் நிக்கிறேன்.
சாமி கண்ணீர் விடாதீங்க நீங்க.
இல்ல இல்ல, உங்க கண்ணீருக்கு கால வேலை இருக்கு, கண்டிப்பா அதெல்லாம் நடக்கும். ஐயா அது மாதிரி தான் இருந்தாரு.
அவ்வளவு பெரிய ஆபத்து நடந்துச்சியா, நடக்க போகுதுயா, தீவு தீவா ஆக போகுது. யாருமே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்களே. சென்னையே போச்சு, தீவு தீவா ஆக போகுது. திருச்செந்தூர் முருகன்ட்டு அக்கிரமா எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் போய் சொல்ல முடியுமா? கோவிலெல்லாம் கோவிலா இல்லை, நீங்க எல்லாம் பார்க்க முடியல.
நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ப மாட்டாங்க.
ஆறு இங்க வர ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் போய் நின்று பாக்குறீங்களே, சாமி பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. இறைவன் எங்க இருக்காரு? நமக்குள்ளதாக இருக்காரு. பாரு, அன்பு குழந்தைகளை பாருங்க. இந்த குழந்தைகிட்ட அன்பு காட்டுங்க, வயசானவர்கிட்ட காட்டுங்க, நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். அன்பு பிள்ளைகிட்ட எல்லாரும் நல்லா இருங்க. இருக்கும் வரைக்கும் ஆனந்த சந்தோஷமா இருங்க. நீங்க உங்களுக்கு வர்ற கஷ்டத்தை நினைச்சுதான் வேதனையா படுறேன் நான். யாருமே நல்லா இல்லை, நிம்மதியே இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை. அந்த நிம்மதியை மாத்துறதுக்கு இறைவன் ஒருத்தர் தான். இறைவனை வணங்க எல்லாரும் நீங்க நல்லா இருப்பீங்க. அரு போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா உங்க வம்சம் வளரும்னு நினைங்க. யாரும் கெட்டு போன்னு நினைக்க வேணாம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைங்க. சரியா? சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் நல்லா பிறக்கும் காலம் நல்ல காலமா பிறந்து நல்ல குழந்தைகளா பிறந்து நாட்டை நல்ல மனிதன் ஆளணும், நல்லா இருக்கணும். தலைமை பீடம் நல்லா இருந்தா நீங்க நல்லா இருக்க முடியும். கோயில்கள் இடிக்க கூடாது, யாரையும் வந்து தேவையில்லாம திட்டாதீங்க, வையாதீங்க. முடிஞ்சா உதவி செய்யுங்க, இல்லாட்டி பிச்சைக்கார நாடா ஆகி போயிடும். வல்லரசு நாடா ஆகணும். எல்லாத்தையும் படிக்க வைங்க, முடிஞ்சா படிக்க வைங்க. எந்த நகை பணம் கூட ஒண்ணுமே வராது. அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணு நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், சொக்கங்காசு அக்கறைக்கு போகாது, சிவன் சொத்து கொலநாசம். நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லப்பா, குண்டி துணியோட சொந்தம் இல்லை. அஞ்சு சேண்டு ஒரு வழியில எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. அன்னைக்காவது வேற மாதிரி இப்ப அப்படிலாம் இல்லை, துட்டு இருந்தாதான் உங்களை மதிப்பாங்க. எல்லாரும் ரோட்ல போறேன்னா நம்ம நம்ம மேல ஒண்ணு கடிச்சிட்டு போயிடும். அதனால அந்த மாதிரி இல்லாம அன்பே சிவம் சொல்லுங்க, அறிவே செல்வம், அன்பே சிவம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. ஜாதியை பத்தி பேசாதே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரு ஆத்மா ஆன்மா தான், கடவுள் ஒருவர் தான். அதை நாமளா பிரிச்சு பாத்துக்கிறோம். அதனால எல்லாரும் அன்பு காட்டுங்க. சிரிச்ச முகத்தோட போங்க, பூ மட்டும் தான் நிலைக்கணும், அன்பா இருக்கணும். போயிட்டு வாங்க. இந்த மாதிரி பொட்டே இல்லை இந்த அம்மாவுக்கு கேட்டா பேர் தெரிஞ்சு சொல்லி வெளுத்துபடியே வெளுத்து பிச்சுபடியே மிச்சு பொட்டு இல்லாத எப்படி நீ கம்பியை காய வச்சு இழுத்துருவேன். பூவும் பொட்டு தான்.
அப்படின்னு பொட்டு வைக்கலாம்.
ஐயா என்னுடைய பேர் அப்பா அம்மா வச்ச பேர் வந்து வைத்திலிங்க சாமி. கவர்மெண்ட்ல கொடுத்த pasumai sithar. பாரு, சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க பாருங்க, திரும்பி பாருங்க. சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க, திரும்பி பாருங்க, அங்க பாருங்க ஐயா, சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க பாருங்க, சிங்கத்துல அம்மா பாருங்க, உங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்றாங்க பாருங்க. சிங்கத்துல அம்மா. எல்லாரும் நல்லா இருக்கணும். மேல எல்லாரும் வந்துட்டாரு, எல்லாரும் நல்லா இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, அண்ணாமலைக்கு, அண்ணாமலைக்கு. உலகெங்க நல்லா நோய் நொடி இல்லாம சீரும் சிறப்பு செல்வாக்கு சொல்வாக்கா எல்லாரும் நல்லா இருக்கணும் தாய், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அன்பே சிவம். பிரியா வா பிரியா, இங்க வாப்பா, இங்க பாரு. கூப்பிட்டவனே யாரு வந்தது? இங்க வாங்க. அடே இங்க பாரு, கூப்பிட்டவனே யாரு வந்தா? மனித ரூபத்தில் நீ போய் பார்க்க முடியுமா? அண்ணாமலையார் உள்ள போய் பார்க்கணும் துட்டு நேராவே வந்தாச்சா இல்லையா? கூப்பிட்ட வார்த்தைக்கு கண் கலங்களுக்கு பாத்தீங்களா? இறைவனே நம்ம கூட இருக்காரு. நாம அதை விட்டுட்டு எங்கெங்கயோ போய் தேடக்கூடாது. சொல்ல புரியுதா? பாத்தீங்களா? இறைவன் எங்க வந்துட்டாரு? பாபா யாரு? சிவன் யாரு? நேரடி அண்ணாமலை. பாத்தீங்களா? உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலைக்கு, சர்வேஸ்வரனுக்கு. பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ருத்ர தாண்ட ஆடுறாங்கன்னு சொன்னேன். ஆடுனால இவ்வளவு ஆபத்து. இனி இந்த ஆபத்து வராம நல்லபடியா படிக்க வைங்க. ரொம்ப நல்லா இருந்துக்கணும். எல்லாரும் நல்லா இருந்து சொல்லு முருகா. வேலை தூக்கி காட்டு முருகா, வேலை தூக்கி காட்டு. அரோரா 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 அரோரா. காலையில உழுக வேணாம், நல்லா இருங்க. அப்படியே போயிட்டு வாங்க. கூட்டம் போடாதீங்க. கூட்டம் போட்டீங்கன்னா தப்பு வந்துடும். போங்க, ஏதோ வசூல் பண்ணீங்கன்னு நினைச்சிருவாங்க. போங்க, போயிட்டு வாங்க. கூட்டம் போடக்கூடாது. கூட்டம் போடாம நல்லா இருக்கணும். நமக்கு நாமே பாதுகாத்துக்கணும். அரச சொல்லக்கூடாது. நாம தான் சுத்தமா இருந்து நாமளே பாதுகாத்துக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். அன்பு காட்டுங்க, எல்லாரும் அன்பு காட்டுங்க, எல்லாரும் அன்பு காட்டுங்க. அன்பே சிவம், அன்பே சிவம். ஆமா, இங்க பாருங்க, இந்த பாருங்க தாய், இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாருப்பா. இப்படி ஒரு தாய், இப்படிதான் இப்படிதான் நம்ம இருக்கணும். புரியுதா? அதுக்கா சாமியார போ சன்னியாசியம் போல. அன்பு குழந்தைகள் இங்க பாரு, வேடிக்கை பாக்குற, இங்க பாரு. அன்பு குழந்தைங்க வாரிச்சலாம், தெய்வ குழந்தைங்க இங்க பாருங்க. பாரு பாத்தியா, இங்க பாரு, அந்த குழந்தைகளை காட்டியா? குழந்தைகள்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. அருகு போல தளைஞ்சு, எல்லாருக்கும் அருகு போல தளைஞ்சு, ஆலமரம் போல விழுந்து விட்டு வாழையடி வாழையா நம்ம வம்சம் வளரணும். சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. வாயில குழந்தையா வச்சிருக்கேன் சொல்லுங்க. அருகு போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா எங்க வம்சம் நல்லா வளரணும். நாடு நகரம் நல்லா செழிக்கணும். எந்த நோய் வரக்கூடாது. பஞ்சபூத சக்தி, நீர், நெருப்பு, காத்து, ஆகாயம், பூமியினால வரக்கூடிய எந்த நோயும் நம்மளை தாக்க கூடாது. வருங்காலம் நல்ல காலமா இருக்கணும். நல்ல காலம் பிறந்துருச்சு சொல்லுங்க. இனிமே நல்ல காலம் பிறந்துருச்சு. நாங்க நல்லா இருப்போம், நாங்க நல்லா இருப்போம், நம்ம நாடு நல்லா இருப்போம், நல்லாட்சி புரிவோம், நல்ல குழந்தைகளா பிறக்கணும், நல்லா இருக்கணும். அன்பே சிவம், அன்பே சிவம். சிவாய நம, சிவாய நம. கூட்டத்தை போடாதீங்க, அப்படியே கிளம்பி அப்படியே போயிருங்க, அப்படியே போயிரு. கூட்டம் போடக்கூடாது.
அப்படியே நவர் நவர் நவர்
நான்றுங்க, கூட்டம் போட்டா வேற மாதிரி இருப்பேன். காலையில உழுக வேணாம் ஐயா, காலையில உழுக வேணாம். எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருக்கேன்னு போயிருங்க.
நவர் நவர் நவர்.
அப்படியே அப்படியே கிளம்பிருங்க. கூட்டம் போடாத, காலையில எல்லாம் உழுகக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம எங்க நினைச்சோமோ இறைவன் வருவார் நம்ம கூட. கோவில் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் வித்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. போயிட்டு வாங்க. வருமானத்துக்கு தான் செய்யறாங்க, பக்தியே கிடையாது. உண்மையான எல்லாரும் நல்லா இருங்க. போயிட்டு வாங்க. விட்டுட்டு போ, போயிட்டு வான்னு சொல்ல முடியாது. அது பாட்டு அது கிளம்பிட்டு இது பாட்டு அது கிடையாது. வாங்க வர முடியாது.
ஏன்னா யாரையும் அவங்கள போறவங்கள பிடிக்க கூடாது, தடுக்க கூடாது. நல்லா இருக்கு. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம். நல்லா இருங்க தாய், கவலைப்படாத தாய், எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க, ஆனந்தமா இருங்க தாய், நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஒன்றும் கவலைப்படாத தாய். எல்லாம் கவலையெல்லாம் படக்கூடாது இனிமே. நல்லா இருப்பாங்க. அதெல்லாம் இனிமே மாறிடும்டா உனக்கு. நல்லா நல்லா நல்லபடியா மாறிடும், அதெல்லாம் உனக்கு கவலைப்படாத.
இல்லை, இதான் வேலைக்கு ட்ரை பண்ணி நிலையான ஒரு வேலை கிடைக்கும்.
ஆ சீக்கிரம் வந்துடும்டா, உனக்கு வேலை கிடைச்சிருண்டா, எல்லாரும் கிடைச்சிருண்டா. நல்லா படிச்சு பெரிய ஆளாயிரணும், அப்பா அம்மா எல்லாம் கிடைச்சிருமா. நம்பிக்கையோட போக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும்.
நாங்கள் சொத்து பத்து எதுவுமே நான் ஆசைப்படல.
சரிப்பா, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்டா, நிச்சயம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
நிலையான ஒரு வேலைக்கு தான் நாங்கள் ட்ரை. எங்களுக்கு வேலை கிடைச்சா எல்லாமே எனக்கு தானாக வரும்.
இப்ப தெரிஞ்சிட்டியா? கண்டிப்பா வேலை கிடைக்கும் சொல்லுங்க, வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும். வினை தீரும்னா வினை தீரும் சொல்லுங்க.
தம்பிக்கு உடம்பு சீக்கிரம் சரியாகணும்.
சீக்கிரம் சௌரியமாயிரும், கவலைப்படாது. அவன் பேர் என்ன பேரு?
மீனாட்சி சுந்தரம்.
மீனாட்சி சுந்தரம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானே எம்பெருமானே அந்த பிள்ளையை காப்பாத்து, நல்லா அப்படியே சௌரியமாயிரணும். நல்லா இருங்க எல்லாரும். அன்பே சிவம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம் நமச்சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம் நமச்சிவாய. நல்லா படிக்கணும், அம்மா அப்பா சொல் பேச்சு கேட்கணும், சேட்டை பண்ணக்கூடாது. போயிட்டு வாங்க எல்லாரும், நல்லபடியா போயிட்டு வாங்க, கூட்டம் போட வேணாம். எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம். உன் காரியம் அத்தனையும் ஜெயிக்கிறேன், கவலைப்படாத. எல்லாம் கிடைக்குமா, கிடைச்சிரும். போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. நல்லபடியா இரு, கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா இருக்கும். கவலைப்படாத, எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. இதே இடிக்க கூடாதான் தப்பு, அது மாதிரி போனீங்கன்னா தான் தப்பு, இது மாதிரி செய்யக்கூடாது. காலில் உழுக வேணாம், யாரும் இடிக்காதீங்கன்னு சொல்றேன். நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டேன்ல, எல்லாரும் நல்லா இருப்பீங்க. உங்க வாக்கு தான் பலிக்கணும், காலில் உழுவணும் அதெல்லாம் வேண்டாமா. நல்லபடியா இருங்க, எல்லாரும் ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும்.